Peace be upon you all. நீங்கள் எங்கேயாச்சும் போகிற வார நேரத்தில் உங்கள் கண்ணு முன்னாடியே ஏதாச்சும் தப்பு தவறுகள் நடக்கிறப்போ உங்களால் தட்டி கேட்க முடியலை அப்படின்ற கோபம் உங்களுக்குள்ளே வர்றது நியாயமானது. அப்படி உங்களுக்குள்ளே வந்திருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கானது தான். யாராவது போதைப் பொருட்களை பரிமாறுறத அல்லது கைமாறுறத பார்க்குற ஒரு ஆளாக நீங்கள் இருந்து எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். NAF Vibes YouTube சேனலோட வரப்போகிற நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் அந்த விஷயங்களை திருத்திக்க தயாராகவே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நம்ம இந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் ஆராய போகிறோம். தற்போதைய நம்ம ஸ்ரீலங்கா அரசு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுமையான பல விஷயங்களை செய்ய போகிறதாகவும் இந்த பார்லமன்றத்தை சுத்தம் செய்வோம்னு சொல்லி சொல்லிட்டு இருந்த இந்த அரசு தான் இப்போ முழு நாட்டையும் சுத்தம் செய்ய போகிறதுக்கான ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த திட்டத்தோட பேர் தான் க்ளீன் ஸ்ரீலங்கா. இந்த திட்டத்தோட முதற்கட்டமாக ஒரு வெப்சைட்டையும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, க்ளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற பெயரில். இந்த வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்களை அவங்க அப்டேட் பண்ணி கொண்டு வராங்க. இதை இப்போதைக்கு ஒரு பரிச்சாத்தமாக தான் செய்து கொண்டிருக்கிறதாகவும் நம்ம தேடி பார்க்குறப்போ தெரிய வந்திருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக இதில் மிக அடித்தளமான ஒரு விடயம்தான் பலராலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற விடயம். இ டிராஃபிக் போலீஸ் அந்த அப்ளிகேஷன் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனை வச்சுக்கொண்டு ஒரு தனி மனிதனாக ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு குடிமகனாக உங்களாலையும் உடனுக்குடனே உங்கள் கண்ணு முன்னாடி நடக்கிற அநியாயங்களையும் தவறுகளையும் தட்டி கேட்கணும் அப்படின்ற ஆர்வம் உங்ககிட்ட இருந்தால் மட்டும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆப்போட லிங்கை நான் இப்போது டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப் மூலமாக ஃபோட்டோவாகவோ அல்லது வீடியோவாகவோ இந்த ஆப்பில் பதிவேற்றம் செய்கிறது மூலமாக இதற்கான நடவடிக்கைகளை போலீஸார் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த அப்ளிகேஷன் தற்போதைக்கு ஆண்ட்ராய்டில் அவைலபிளாக இருக்குது. பட் ஐஓஎஸ் யூசர்ஸுக்கு இப்போதைக்கு இல்லை, விரைவில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதோட பீட்டா வேர்ஷன் தான் இப்போதைக்கு அறிமுகம் செய்யப்பட்டிருக்குது. இந்த டவுன்லோட் லிங்கை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கொள்ள இயலும். டிரெக்டாக போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கொள்ளவும் இயலும். பட் ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப் இப்போதைக்கு அவைலபிள் இல்லை. இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் ஒரு வீடியோ ஐக்கனும் அதே மாதிரி ஒரு ஃபோட்டோ ஐக்கனும் தான் இருக்குது. இதில் பெரும்பாலான விஷயங்கள் இன்னும் இன்னும் எதிர்காலத்தில் டெவலப் பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுற இந்த நேரத்தில் இப்போதைக்கு இருக்கிற மாதிரி உடனே நீங்கள் கேப்சர் பண்ணுற உங்கள் கண் முன்னாடி நடக்கிற அநியாயங்களை ஏதோ ஒரு விதமாக ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்து நீங்கள் இதில் அப்லோட் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணுங்கள். அதில் அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனையும் இதில் கேட்கும். ஸோ நீங்கள் அதையும் கொடுத்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணினா இலங்கை போலீஸார் மேற்கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இந்த வீடியோவை பார்க்குறவங்களில் யாராச்சும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது மூலமாக மற்றவங்களுக்கும் அது பிரயோசனமாக இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணுற வீடியோ வேணும்னாலும் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை யூஸ் பண்ணி அதில் வர்ற எரர்ஸ் அதை பற்றியதான முழு விவரத்தையும் அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவில் நாம் தர்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். மேலதிகமாக கேட்குற பட்சத்தில் தான் இந்த வீடியோ அடுத்த கட்டத்துக்கு நாம் கொண்டு போக இயலும். இல்லாட்டி வேறு புது கண்டென்ட்டோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.